சவால் விட்ட உதயநிதிக்கு அதே பாணியில் கிடைத்த மாஸ் பதில், சேத்து வச்ச மொத்தமும் காலி, படு வைரலாகும் வீடியோ. பாஜக மாநில தலைவர் Annamalai க்கும் துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலினுக்கும் வார்த்தை போரானது நடந்து வருகிறது. இந்தியா கூட்டணி சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட udhayanithi இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லுவோம் என சொன்னதை அடுத்து annamalai முடிஞ்சா சொல்லிப்பார் என்ற சவால் விட்டு பால்டாயில் பாபு என்று சொல்லுவேன் என கூறினார். இதற்கு பதிலளித்த udhayanithi, பிரச்சனையை திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள், கேட்கக்கூடிய நிதியை வாங்கித்தர துப்பில்லை, இவர்கள் சவால் விடுகிறார்கள், நிதி தொடர்பான பிரச்சனையை திசை திருப்ப பார்க்கிறார்கள், வால் போஸ்ட் ஒட்டுவதெல்லாம் ஒரு சாதனையா, வீட்டில்தான் இருப்பேன், வரட்டும், அறிவாலயம் குறித்து ஏதோ முன்பு சொன்னார், முடிந்தால் தைரியம் இருந்தால் முதலில் அண்ணா சாலைக்கு வரச் சொல்லுங்கள் என்றார். இதற்கு பாஜகவினர் கடும் விமர்சனத்தை முன்வைத்தனர். அதாவது திமுக ரவுடி கட்சியை போன்று செயல்படுகிறது, ஒரு மாநில தலைவரை இப்படி கூப்பிடுவது என்பது திமுகவின் வரலாற்றையே காட்டுகிறது என விமர்சனம் வைத்தனர். இந்நிலையில் annamalai பதிலளிக்கையில், அண்ணா சாலையில் எங்கே வர வேண்டும் என திமுக காரர் இடத்தை குறிக்கட்டும், அங்கே தனியாளாக நான் அங்கே வருகிறேன், மொத்த திமுக படையும் நீங்கள் அங்கே குவியுங்கள், தடுத்து நிறுத்தி பார், நான் பேசியதில் இருந்து பின்வாங்க போவதில்லை என தெரிவித்தார். இதற்கு பதிலளிக்காமல் சைலண்டான udhayanithi க்கு தற்போது இணையத்தில் அறிவாலயம் குறித்த வீடியோ ஒன்று வைரலாகி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் PonRadhakrishnan செய்தியாளர்கள் சந்திப்பில் udhayanithi யின் சவால் குறித்த கேள்வி யாரும் எதிர்பார்க்காத பதிலை கொடுத்தது சிலர் இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர். இந்த வீடியோவானது வைரலானதை தொடர்ந்து அறிவாலயத்திற்கு உள்ள கொஞ்ச நெஞ்ச பெயரையும் udhayanithi யால் முடிந்துவிட்டது என திமுகவினர் புலம்ப தொடங்கியுள்ளனர். இதோ அந்த வீடியோ.
Annamalai க்கு வந்து udhayanithi வந்து சவால் விட்டுருக்காரு. தைரியம் இருந்தாலும் வந்து அண்ணா சாலை பக்கம் வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டுருக்காரு. இதுக்கு என்ன போய்?
Annamalai எதுக்கு வரணும்? நானே வரேன். எங்க வரணும்னு சொல்லுங்க, என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க, டைமை குறிங்க. தமிழக முதல்வர் அவர்களே, இது தமிழ்நாடு, 8 கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும். அதுல அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட் லைட் ஏரியாவா? ரெட் லைட் ஏரியாவா? அங்கே வரக்கூடாதுன்னு நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தைரியம் இருக்க முடியும்? கேவலமான ஒன்று. அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். ஒரு பக்கத்துல வந்து குழந்தைகள் வந்து அப்பான்னு கூப்பிடுதுன்னு சொல்றாங்க. சரி, சந்தோஷப்படுவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எங்க பகுதியில் வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா ஜெயலலிதா அம்மாவை இவர்கள் நினைவு கொள்ள வேண்டும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துவக்க காலத்துல ஒரு பெரிய ஊர்வலம் அந்த பகுதியாக வந்து இதே அறிவாலயத்தில் தாக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும் என்ற நிலையில அன்னைக்கு அந்த அம்மா பாதுகாப்பு கொடுத்து முடிச்சாங்க.
இன்னைக்கு இவர் அதை வேற ஏதாவது மாற்றி எங்க பகுதிக்கு வந்துடாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒண்ணு அவர்கள் தவறாக அறிவாலயத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்லி பொருளாக முடியும், அல்ல வேற ஒரு விஷயம். சவால் விடுறீங்கன்னு சொன்னாச்சுன்னா நாங்க வரோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.